தனித்தனியாக கூப்பிட்டு என்னுடைய உரையை ஆரம்பிப்பது வழக்கமில்லை. அந்த பழக்கம் நான் வளர்த்து கொள்ளவில்லை. அதனால் சபையோர் அனைவருக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கம் என்றோடு ஆரம்பிக்கிறேன். நான் 1953ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்தில் தாரிவால் என்னும் ஒரு சிற்றூரில் பிறந்தேன். என்னுடைய பிறந்த ஊர் இந்திய பாகிஸ்தான் எல்லையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் நம் இந்திய பக்கம் இருக்கிறது. விதி என்னை பஞ்சாபிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது. கூடவே என்னுடன் வந்தது ராமபக்தி. சிறு குழந்தையாக இருந்தபோது என்னை என்னுடைய அம்மா கோயில்களுக்கு அழைத்து செல்வார். வட இந்தியாவில் ஏறத்தாழ எல்லா கோயில்களிலும் ராமர் சிலை அல்லது வரையப்பட்ட ஒரு ராமர் படமாவது இருக்கும். ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமான் அந்த மாதிரி படங்கள் அங்கங்கே இருக்கும். அதனால என்னுடைய அம்மா என்னை கோயில்களுக்கு அழைத்து சென்ற போது ஒரு ராமர் சிலையிடம் நிற்க வைத்து கும்பிடு சொல்வார், இவர்தான் கடவுள், இவர்தான் இந்த உலகத்தை இயக்குகிறார், நீ பரீட்சைக்காக அழைத்தால், பரீட்சைக்காக உழைத்தால் இவர் உனக்கு நல்ல மார்க்ஸ் கொடுப்பார். டீச்சர் கொடுப்பார்னு சொல்ல மாட்டார், ராமர் தான் நல்ல மார்க்குகளை கொடுப்பார். ஏதாவது கஷ்டங்கள் வந்ததுன்னா ராமர் உன்னை பாதுகாப்பு கொடுப்பார், அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டு எடுப்பார். அப்படியெல்லாம் அவர் சொல்லி சொல்லி, அதோடு அங்கே என்ன இருக்கும், அந்த காலம் வேறு காலம். அப்பொழுது டிவி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது. ஸோ வீட்டு பெண்கள் என்ன செய்வார்கள், ஒன்றாக ஒரு வீட்டில் கூடி பஜனைகள் பாடுவார்கள்.
டிவி சீரியல் இல்லை. ஸோ அந்த பஜனைகள் பாடும்போது என்னையும் என் அம்மா அழைச்சிட்டு போவார். அந்த பஜனைகள் நான் கேட்பேன், ரசிப்பேன். அதனுடைய விளைவு என்ன? கொஞ்சம் கொஞ்சமாக ராமர் என்னுடைய இதயத்தின் ஒவ்வொரு மூலையிலும் பரவி நான் ஒரு ராமபக்தன் ஆனேன். இன்றளவும் கூட, அதாவது அன்று எப்படி இருக்கும், பரீட்சைக்கு சரியாக படிக்கலைன்னா கை காலெல்லாம் நடுங்கும் போது ராமா பாதுகாக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்றளவு கூட ஏதாவது ஒரு சிக்கல் வருது, ஒரு நெருக்கடி வருதுன்னா ராமா பாதுகாக்கு அப்படி தான் மனசில் வரும். ஏன்னா இதெல்லாமே மனதில் அப்படியே மனதினுடைய ஒரு அம்சமாக மாறிவிட்டது. ஸோ ராமபக்தன். இன்னொன்று என்ன, என்னுடைய படிப்பில் நான் என்ன பண்ணேன், படித்துவிட்டு ஒரு பல்கலைக்கழகத்தில், அதாவது அமிர்த்சர் ஊரில், அமிர்த்சர் மதுரை மாதிரி ஒரு பெரிய ஊர், அந்த ஊரில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது, குருநானக் தேவ் யூனிவர்சிட்டி. அந்த பல்கலைக்கழகத்தில் நான் சுமார் 5 வருடங்களாக விரிவுரையாளராக இருந்தேன். ஆங்கில இலக்கியம் மற்றும் மொழியியல் அது சொல்லி கொடுத்தேன். அப்போது எனக்கு கல்யாணமும் ஆகவில்லை, அதனால் எனக்கு வேறு இன்ட்ரெஸ்ட்ஸும் ஒன்றும் கிடையாது. அதனால் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு ரூம் கொடுத்துருந்தார்கள், அவர் ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஒவ்வொரு ப்ரொஃபஸருக்கும் அப்படி கொடுத்துருந்தார்கள். ஸோ நான் இந்த ரூமுக்கு காலையில் போய் சாயந்தரம் வரை இரவு வரை படித்து கொண்டே இருப்பேன். பல விஷயங்களை ஆழமாக படித்தேன். ஸோ ஒரு இலக்கிய விமர்சகராக நான் ஆனேன். ஸோ இப்போது என்ன ஆகிறது, கையில் கம்பராமாயணம் எடுக்கும்போது இரண்டு விதமான ரியாக்ஷன்ஸ், எதிர்வினைகள். ஒரு பக்கம் ஒரு ராம பக்தனாக இது ஒரு ராமர் கதை, அப்படி ஒரு எதிர்வினை. இன்னொரு பக்கம் ஒரு இலக்கிய விமர்சகராக இருக்கும்போது இது ஒரு இலக்கியம், இதை நாம் பகுப்பாய்வு செய்யலாமே என்று இன்னொரு எதிர்வினை.
பொதுவாக எப்படி இருக்கும்னா, இப்போ சப்போஸிங்க ஒரு பழமை வாய்ந்து கோயில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கோயிலுக்கு போகிறவர்களுக்கு வெவ்வேறு நோக்கங்கள் இருக்கலாம். எப்படி இருக்கும்? ஒரு நம்பிக்கை உள்ளவர் பொறுத்தவரையில் அந்த கோயில் கடவுள் வாழும் ஒரு இடம், கடவுள் வசிக்கும் ஒரு இடம். இளைய காதலன் காதலிக்கு அது பெற்றோருக்கு தெரியாமல் போய் அங்கே சந்திப்பதற்கான ஒரு இடம். ஒரு கொலை கொள்ளைக்காரருக்கு ஒரு பொட்டு போட்டு அங்கே நாம் சுற்றிட்டோன்னா போலீஸ்காரங்க நம்மளை சந்தேகிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அப்படி ஒரு புகழாரம். ஸோ நான் என்ன சொல்கிறேன், வெவ்வேறு நமக்கு ஒரு ரியாக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு இலக்கிய விமர்சகராக இருந்த காரணத்தினால கம்பராமாயணத்தை படிக்கும்போது அது பகுப்பாய்வு செய்து அதனுடைய இலக்கிய குணங்களை பார்ப்பது வழக்கம். ஆனால் இன்று நான் ஒரு இலக்கிய விமர்சகராக பேசப்போவதில்லை. அடுத்த முறை இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நான் இலக்கிய ரீதியாக இலக்கிய கண்ணோட்டத்துடன் இதை பகுப்பாய்வு செய்வதற்கு முயற்சி செய்வேன். ஸோ இன்று நான் பேசப்போவது ஒரு ராம பக்தனாக. இப்போ ராம பக்தனாக நமக்கு எப்படி ஒரு ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டுக்கு வந்தேன், 1984 முதலில் வந்தேன். அதுவரைக்கு நான் தமிழ் மொழியின் ஒரு வார்த்தை கூட எனக்கு தெரியாது. இல்லை என்று மட்டும்தான் தெரியும். ஸோ ஏதாவது சொன்னாங்கன்னா இல்லை, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்போ கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு என்னாச்சு, நீங்கள் இது படிக்கணும் அது படிக்கணும், இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது அப்படி மக்கள் சொல்லும்போது, அதுவும் குறிப்பாக ப்ரொஃபஸர் அப்பாதுரை ஒருவர் இங்கே வருவதாக இருந்தது. அவர் இன்று வர முடியவில்லை என்று சொன்னார். அவர் நான் மதுரையில் எஸ்பியாக இருந்தபோது அவர் இதில் பக்கத்தில் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தார், தமிழ் ப்ரொஃபஸர். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா, என்னை அடிக்கடி சந்திப்பார். எனக்கு தமிழ் இலக்கணத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அந்த சந்தேகங்களை அவர் தெளிவாக்குவார். ஸோ அவர் நீங்கள் என்னைக்காவது கம்பராமாயணம் கண்டிப்பாக படிக்க வேண்டும் என்று சொன்னார். இது மிக மிக சிறந்த ஒரு இலக்கிய.